Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து சண்டே ஈவினிங்க்கு மேலேருந்து எடுத்திருக்காங்க, டியூஸ்டே வரைக்கும். எனக்கு இந்த மூணு நாள் வந்து கொஞ்சம் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். சரி வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம். சண்டே வந்து ஃபுல் டே எதுவும் vlog எதுவும் எடுக்கலைங்க. அத்தை வந்து தோட்டத்துக்கு போயிட்டு இருந்த மரவள்ளி கிழங்கை வந்து கொஞ்சம் வந்து பறிச்சுட்டு வந்துட்டாங்க. எங்கள் தோட்டத்தில் வந்து இந்த காட்டு பன்னியோட கொஞ்சம் தொல்லைகள் வந்து அதிகமாயிருச்சுங்க. நம்ம வந்து போன ஜனவரி மாதம் வந்து இந்த குச்சிக்கிழங்கு ஃபுல்லாக வந்து நட்டிருந்தோம். அது வந்து இப்போ தான் வந்து ஒரு செவன் எயிட் மந்த் ஆகிருக்கு. ஆனால் இந்த ஸ்டேஜில் வந்து இந்த காட்டுப்பன்னி ஃபுல்லாக உள்ளே போய் அந்த செடியெல்லாம் கொஞ்சம் வந்து பறித்து விட்டுருச்சு. நானும் தோட்டத்துக்கு அதை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தோம். பட் வந்து போகிறக்கு ஒரு சூழ்நிலையே அமையல. அத்தை வந்து மேக்ஸிமம் இருந்த செடி ஓரளவு கொஞ்சம் பெருசாக இருக்கிறது எல்லாமே வந்து பறிச்சுட்டு வந்துட்டாங்க. இந்த கிழங்கு கண்டிப்பாக இன்னும் ஒரு மூணு நாலு மாதம் விட்டுருந்தோம் அப்படின்னம்னா இன்னும் நல்லா தடிமனாக செமையாக பெருசாக வந்திருக்கும். அந்த காட்டு பன்னி பண்ண வேலை நம்ம அதுக்கு முன்னாடியே வந்து பறித்து எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சுங்க. சரி, எடுத்துகிட்டு வந்த கிழங்க வந்து அப்படியே மண்ணோட வச்சா நல்லா இருக்காது அப்படின்றதுக்காண்டி அத்தை வந்து அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஆஃப்டர்நூன் லஞ்ச் எல்லாம் ஊட்டி முடிச்சுட்டு பாப்பாவும் தம்பியெல்லாம் அப்போ தான் தூங்கணும். நாங்கள் ஒரு டூ தேர்ட்டிக்கு மேலே சரி பிள்ளைங்களை தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தூங்க வச்சேன். ஒரு த்ரீ ஓ கிளாக் வாக்கில் வந்து டீச்சர் அக்கா அவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்து நம்ம ஊரை தாண்டி தான் வந்து போயிருக்காங்க. ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு ரிட்டன் போகையில் வந்து நம்மளை பார்த்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காண்டி வந்திருக்காங்க. என்னடா திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பிகிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தேன். மகிழினி ஹர்சனை குட்டி மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றது அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் போல். பாப்பா குட்டி மாமா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்லா தூங்கிட்டு இருந்தா கொஞ்சம் தூக்கத்தில் எழுதணும்னாலும் கொஞ்சம் நேரம் அழுதுகிட்டு இருந்தா. அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நார்மலானா.
பேசிட்டு
சரி எல்லாரும் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் வந்து டீ வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டீயை வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்தேன். பிஸ்கெட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை தொட்டு பிள்ளைங்களாம் எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ, நானும் ஸ்கூல் போகிறேன்.
ம்.
ட்ரெஸ் போட்டு ஷூ போட்டு பேக் போட்டு போகிறேன்.
என்கிட்ட வந்து சொல்லு.
அண்ணா கூட போகிறேன்.
சாக்ஸ் போட்டு ஷூ போட்டு பேக் போட்டு நான் போகிறேன் ஜி.
ஸ்கூல் போறியா?
ஸ்கூலுக்கு போகிறேன், அண்ணா ஸ்கூலுக்கு நான் போவேன், நல்லா படிப்பேன் ஜி.
ஆ.
நான் நல்லா விளையாடுது அங்கே அந்த இதில்.
விளையாடுனியா? ஸ்கூல் போறியா?
அது அவங்க போபு. எங்க பாப்பா நம்ம போபு? அது இல்லை நம்மளுது.
வந்து முத்தம் மட்டும் கொடு, வந்து முத்தம் கொடு.
சரி சரி சரி, பாய் சொல்லு. பாய். ஒரு முத்தம் கொடுத்துரு.
தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த குச்சிக்கிழங்கு கொஞ்சம் நிறையா இருந்துச்சுங்க. ராஜாத்தி அவங்களுக்கும் டீச்சர் அக்கா அவங்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து அத்தை வந்து கட்டப்பையில் வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. வாழைத்தாரும் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தாங்க, வாழை சீப்பெல்லாம் அதுவும் கொடுத்துட்டு வாழைத்தண்டெல்லாம் கொடுத்து விட்ருக்காங்க. ராஜாத்தியம் கடை அங்கே போயிட்டு தான் போவேன் அப்படின்னு சொன்னால் சரி கடையில் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அதையும் சேர்த்து வாங்கிட்டு போகிறாங்க. வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து அவங்களும் கிளம்பிட்டாங்க.
அவங்கெல்லாம் கிளம்பிட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து கிளப்பி விட்டுட்டு நின்று பேசிகிட்டு இருந்தேன். மழை வேறு வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலே ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். ரித்வினும் மகிழனி நான் போங்க போய் எடுத்துகிட்டு வரமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வேகமாக மேலே வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நெக்ஸ்ட் டே மார்னிங் மண்டே பார்த்தீங்க அப்படின்னா ரித்வினுக்கு வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும். மணி வந்து டியூட்டிக்கு போயிட்டாரு. ஸோ தம்பிக்கு மட்டும் தான் சமைக்கணும் அப்படின்றனால கொஞ்சம் லேசியாக அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு வெளியே சுற்றி பார்த்துட்டு அப்புறம் போய் நான் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணேன்.
முதல் நாள் பெஞ்சிருந்த மழையில் மழையில் ஃபுல்லாக வந்து மிஸ்ட் மாதிரி ஃபார்ம் ஆயிருந்துச்சு. அதை பார்த்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் வாட்ச் பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு நின்றுச்சுங்க. என்னடா அதுக்குள்ளே எட்டே முக்கால் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி ஷாக் ஆகிட்டேன். அப்புறம் செல் எடுத்து பார்த்தா டைம் வந்து அப்போ தான் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிருந்துச்சு. ஐயோ வாட்ச் நின்றுச்சே, இன்னும் இதை பார்த்தா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் செல்லை வச்சுக்கிட்டே போய் அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து தம்பி வந்து பருப்பு சாதம் கேட்டிருந்தாங்க. அதனால் அவனுக்கு வந்து பருப்பு சாதமே செஞ்சு கொடுத்துட்டேன். எக்கு வேணுமா தம்பி அப்படின்னு சொல்லி கேட்டேன். எக்கு வேணாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெறும் பருப்பு சாதமும் ஸ்நாக்ஸுக்கு வந்து மாதுளம்பழம் வந்து உரிச்சு போட்டிருந்தேன். வேன் வர்றதுக்கே டைம் இருக்குங்க. ஆனாலும் என்னமோ தெரில, ட்ர பேக்கை மாட்டிட்டு கொஞ்சம் வேகமாக ஓடுனா, எதுக்குடா ஓடுற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஆ எப்பயுமே டெய்லி ஓடி போய் தானே வேன் ஏறுவோம், அதனால தான்மா இன்றைக்கி ஓடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெனாவட்டா பதில் சொன்னான். நானே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டேன். என்னடா ரித்வினு எனக்கு அம்மாவுக்கு பல்பு தர மாதிரி பேசுறியே அப்படின்ட்டு இருந்தேன். மணி வந்தோடனே வந்து பக்கத்தில் ஒரு ஊர் வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலையாக வந்து போயிருக்காரு. அவர் வரக்குள்ளே வந்து நானும் சமைச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியம் லஞ்செல்லாம் செஞ்சு வச்சுருந்தேன். பாப்பா வந்து ரைட்டிங் டேபிள் எடுத்துகிட்டு வந்து உட்காந்து சின்சியராக எழுதிக்கிட்டு இருக்காங்க.
போட்டேன்.
ஆ அதான் ஸ்டாண்டிங் லைனா? சூப்பர் பாப்பா, டேபிள் போட்டு எழுதுற.
அங்கேருந்து போய் எடுத்து வந்து அங்கேருந்து போய் எடுத்துட்டு வந்து புஸ்தகத்தை எடுத்து வச்சு, அந்த இதை எடுத்து வச்சு, பேனா எடுத்து, பென்சில் எடுத்து வச்சு எழுதுடா.
ஆ ஆ Super super. சீவு எப்படி சீவனா?
எப்படி சீவுறது?
ஆ சீவு, எடுத்து சீவு, அதை எடுத்து.
எடுத்து சீவு. ஆ, உள்ள போகுது. ஆ
ம்
ஆ ஆ ஐயோ ஐயோ.
ஆ ஆ ஆ
ஐயோ போ போ, பென்சில் தீண்டுற போதே.
ஏ ஷார்ப்பாயிருச்சு. ஐயோ எப்போ இவ்வளோ ஷார்ப்பாயிருச்சு.
எழுது எழுது,
ஐயோ வேணாம் வேணாம், போதுங்க, குத்திரும். கையை குத்துச்சுன்னா ஓட்டையாயிரும் கையை.
போதும் எழுது.
ஆ டே எழுது எழுது எழுது.
பென்சிலை வீண் வீண் பண்ணாத, சீவி சீவி.
என்ன உருளைக்கிழங்கு, வேற என்ன? பருப்பு சோறு, தயிர் இருக்கா? ம் ரசம்.
தோட்டத்துலேருந்து பறிச்சிருந்த குச்சிக்கிழங்கு வந்து அவங்க டீச்சருக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டு பேலன்ஸை வந்து அத்தை மணிக்காண்டி வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தாங்க. சரி அதை வந்து நானே வந்து வேக வச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வச்சுருக்காங்க. குக்கரில் போட்டு ஒரு அஞ்சு விசில் நல்லா விட்டுருந்தாங்க. நல்லா நூல் நூலாக வெந்திருந்துச்சு. நம்ம சட்டியில் போட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரம் வேகிற மாதிரி இருக்கும். மணிக்கு வந்து தாளிச்சா பிடிக்காதுங்க. இந்த மாதிரி அப்படியே வந்து பொடி போட்டு சாப்பிட்டா தான் பிடிக்கும். அதுக்கு ஒரு ஸ்டோரியே சொல்லுவார், கேளுங்க.
பேலன்ஸை அத்தை வந்து தாளிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. எண்ணெய், கடுகு, கருவேப்பிலலாம் போட்டுட்டு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வேணால் பச்சை மிளகா வந்து ஒன்றே ஒன்று மட்டும் கீறி போட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக வந்து சின்ன வெங்காயமும் போட்டுக்கணும். எண்ணெய் கடுகு நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த குச்சிக்கிழங்கையும் நம்ம உள்ளே போட்டு நல்லா வந்து மசிச்ச மாதிரி மசிச்சு விட்டுக்க வேண்டியதுதான். அத்தை வந்து தனி மிளகாத்தூள் வந்து காரத்துக்காக கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க, மஞ்சத்தூளையும் தனி மிளகாத்தூளையும். அந்த அன்னைக்கு ஈவினிங் வந்து லைட்டாக சூப்பராக மழை வேறு பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க. இந்த மாதிரி சூடாக சாப்பிட்றதுக்கு செமையாக இருந்துச்சு. நான் வந்து பாப்பா அழுகிறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்துட்டு இருந்தேன். அத்தை அதனால் வந்து இங்கே அத்தை இருக்க வீட்லேயே வந்து சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களில் எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி வந்து தாளித்து இந்த குச்சிக்கிழங்கு சாப்பிட்டா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானே சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த குச்சிக்கிழங்க.
சும்மா லேசாக அதில் உப்பு இருக்குல்ல,
ம்.
அவ்வளோதாங்க, நல்லா வந்து குச்சிக்கிழங்கு வந்து ரெடி ஆயிருச்சு. ரித்வின் அவங்க வேனும் வந்து த்ரீ தேர்ட்டிக்கு வரல. அந்த அன்றைக்கி மழை பெஞ்சிச்சு அப்படின்றனால செகண்ட் ட்ரிப்பில் தான் ஹோல் ட்ரிப்பே வந்து வருது. அதனால் எனக்கு கொஞ்சமும் ரித்வினுக்கு கொஞ்சம் வந்து அத்தை வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க. மகிழ் இன்னைக்கு வேக வச்சிருந்த கிழங்க வந்து ஒன்று வந்து வச்சுருக்கேன், நான் அப்புறம் பாப்பா எழுந்திரிச்சதுக்கப்புறம் ஊட்டி விட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
கொஞ்சம்
போடு.
இந்த இதை எடுத்துட்டு போ.
சோறு சோறு.
வேற என்ன சொல்லுவீங்க? கப்பக்கிழங்கா?
கிழங்குடா.
குச்சிக்கிழங்கு. ஆ, நம்ம தோட்டத்தில் போட்டிருந்தோம்.
எனக்கு எனக்கு இது பிடிக்காது.
ஆக்சுவலாக இது வந்து ஒரு வருஷத்தோட வெள்ளாமை.
ம்.
இந்த பண்ணி பண்ண வேலை ஆறு மாதத்துலேயே எடுக்கிற சூழ்நிலை ஆயிடுச்சு.
ம் கரெக்டான ஸ்டேஜ் தான்.
ஒரு வருஷம்னா இன்னும் தடிமன் ஆயிருக்கும். குறைஞ்சது ஒரு முப்பது நாற்பது கிலோவுக்கு மேலே வந்திருக்கும்.
ம்.
ஆ,
எனக்கு வந்து இப்படி தான் பிடிக்கும். இது மிளகா இப்படி போடாமல் இது அப்படி இப்படி போட்டு தூவி
இந்த ரோட்டு கடையில் விற்பாங்களே அது மாதிரி.
ரோட்டு பஸ் ஸ்டாண்டில் கொடுப்பாங்க, திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில்.
ம்.
இது பெரிய ஸ்டோரியே இருக்குது.
ஆ.
நான் வந்து டென்த்து படிக்கும்போதெல்லாம் வயிறு பசிக்கும்ல, கிளாஸ் போவேன், மேக்ஸ் கிளாஸ் போய் சேர்ந்து ஜான் படம் படிக்கும்போது
ம். ம்.
வரும்போது பசிக்கும்.
ம்.
அப்போ எனக்கு தெரிஞ்சு அஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன்.
ம்.
அஞ்சு ரூபாய்க்கு வருவாங்க. அதை வாங்கி சாப்பிட்டு
ராஜாத்திக்கும் பிடிக்கும்ல?
ராஜாஜி ராஜாஜி டுவெல்த்து.
ஆ, நீ ரெண்டு.
ஆ ராஜாஜி டுவெல்த்து இங்கே வந்துருச்சு.
ம்.
டென்த்து படிக்கும்போது இது சாப்பிடுவேன்.
ம்.
நைன்த்து படிக்கும்போது ராஜாஜி லெவல்த்து. அப்போ
ம். இப்போ அப்படிதான் நம்ம ரித்வின் வருவாங்க.
ஃபஸ்ட்டு
என்ன டென்த்து படிக்கையில் மகிழினி செவன்த்து படிக்கும்.
ம்
ஆ ஆமாம், செவன்த்தோ எயித்தோ நம்ம படிக்குங்க.
ஏதோ ஒன்று. உனக்கு இது
ஆமாம், எனக்கு இப்படி தான் பிடிக்கும்.
எனக்கு பிடிக்கும்.
ம். இந்த பண்ணி செஞ்ச வேலை தான் இப்போ இதெல்லாம். ஒன்று கூட இல்லை அப்படின்னாங்க. நான் நான் இன்னும் போய் பார்க்கல, என்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னேன், மழை வந்துருச்சு.
ஒரு ரெண்டு மூணு செடி இருக்கு. போவோம், இப்போ போவோம் சாப்பிட்டு. மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு வெளியே.
மழைக்கு சூப்பராக இருக்கும்ல இப்படி சாப்பிட்றதுக்கு.
ம். அதான் மழை மழை நிற்கிட்டு போவோம், போயிட்டு வரோம்
தோட்டத்தை என்ன கதி போட்டு முண்டு முண்டுன்னு முண்டிருச்சாமா. ஆ இதுக்கு தாங்க இதுக்கொசரம் பயந்துட்டே நம்ம தோட்டத்தில் எந்த வெள்ளாமையும் வைக்காம மாங்காய் மாமரத்தை நட்டுவிட்டோம்.
ம்.
ஆ அவ்வளோ பெரிய தோட்டத்தை வேஸ்ட் பண்ணுற மாட்டேன்.
எதுக்கு வேஸ்ட்டு?
இல்லை இப்போ இருந்தே மாமரம் போட்டோம்.
இல்லை, நம்ம பார்க்க முடியாது, எதுவுமே பார்க்க முடியாதுல்ல.
ம் ம். இதுக்கெல்லாம் பெருசாக களை எடுக்கிற வேலை கூட இருக்காதுல்ல.
ம்.
ஆ தண்ணி கட்டி விட்டு இன்னும் விட்டுருந்தா இன்னும் நல்லா வளர்ந்துருக்கும். பண் சூப்பராக வந்திருக்கும்.
சூப்பராக வந்துருந்துச்சு. பாரு எப்படி சாஃப்டாக இருக்கு பாரு. உனக்கு பாரு, இந்த இதில் பாரு, அது அப்படியே பிக்க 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 அப்படியே
ம் இந்தா நூல் நூலாக நம்ம கடையில் வாங்கினா கூட ரொம்ப பச்சை பச்சை நிறம் போடி என்னமோ மாதிரி இருக்கும்.
கெ கெட்டியாக இருக்கா, கெட்டியாக இருக்கா, சூப்பராக இருக்கு.
நேற்று உங்கள் டீச்சர் அக்காங்க வந்திருந்தாங்கல்ல, அவங்களுக்கும் ராஜாத்தி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொடுத்து விட்டாங்க. நமக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரிலன்னாங்க.
ஒன்றும் பண்ணாது.
பார்ப்போம். ஏ இதையும் சேர்த்து எடுத்துன்ற.
டேஸ்ட் பார்க்குறேன்.
ம்.
ம்.
குச்சிக்கிழங்கையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு டீ குடிக்கணும் போல் இருக்குது, டீயும் கையோட வச்சிரு அப்படின்னு சொன்னார். அந்த டீ வைக்கிற வேலையும் சேர்த்து தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கேன். மண்டே வந்து சன்லைஃப்பில் வந்து ஒரு படம் போட்டிருந்தாங்க. அந்த படத்து பேர் கூட எனக்கு தெரியல. பாப்பா வந்து தூங்கி எழுந்திரிச்சா, ரித்வினும் வந்துட்டான். படம் வந்து கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக இருந்துச்சுங்க. அந்த குழந்தையோட அம்மா வந்து இறந்துருவாங்க. குழந்தைய வந்து ஸ்டெப்பில் வந்து தன்னால் விட்டுருவாங்க. அது அப்படியே இறங்கி தானாக நடந்து போகும். அது பார்க்குறக்கே ரொம்ப கஷ்டமாக அழுக வர மாதிரி ஆயிடுச்சு. பிள்ளைங்களும் சேர்ந்து உட்காந்து அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரித்வினை கூப்பிட்டுட்டு மணி நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தார். நல்லா மழையில் வேற பையன் நனைஞ்சிட்டு வந்துட்டான்.
அப்பா தான் கூட்டு போச்சா? வந்ததே இன்னைக்கு நாலரைக்கு. வயிறு பசிக்கலையா? வயிறு பசிக்குதா உனக்கு? சோறு தின்றியா? ஆ அம்மா ஊட்டி விடவா? ஆ சீச்சி குழம்புலாம் இல்லை, பருப்பு குழம்பு தான் இருக்கு. சாப்பிட்றியா? சாப்பிட்றியா தங்க? வா போய் சாப்பிடலாம் வா.
திருப்பூர்லேருந்து சின்ன மாமாங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அவங்க வந்து கோயிலுக்கு வந்து பொங்கல் வச்சு அப்படியே சாமி கும்பிட்டு போனாங்க. லாஸ்ட் டைம் வந்து நம்ம கோயில் தா குலசாமி கோயில் திருவிழா அப்போ வந்து அவங்களால வர முடியல. அதனால் இப்போ வந்துட்டு சாமி கும்பிட்டு போகிறாங்க. நாங்களும் தான் போகணுன்னு நினச்சேன். அந்த அன்னைக்கு வந்து பௌர்ணமி வேறு. பட் வந்து வீட்டில் சரியாகவும் போயிடுச்சு. இன்னொன்று வந்து ஈவினிங்க்கு மேலே மழையும் பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சுங்க. அந்த நான் போனால் பிள்ளைங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட வருவாங்க அப்படின்றனால நம்ம வீட்டிலே வந்து விளக்க மட்டும் பொருத்தி சாமி கும்பிட்டேன். கோயில் பிரசாதம் எப்படியே வந்துருச்சுலன்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நைட் டின்னருக்கு அம்மா வந்து மாவாட்டியிருந்தாங்க. எங்களுக்கு சேர்த்து வந்து இட்லியை நானே ஊற்றிடுறேன் அப்படின்னாங்க. நான் சட்னி மட்டும் ரெடி பண்ணியிருந்தேன். நானும் உட்காந்து சாப்பிட்டுட்டு மணிக்கு வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
Two three clap clap clap. Super super super. Ah super.
ரெண்டு பேர்த்துக்கு காலையில் வேறு வேலை இல்லையா? ஆ ஏப்பாப்பா நைட்டு அண்ணா நீ உருண்டு போனதுக்கு கழுத்து மேலே தூக்கி காலை போட்டுக்கிட்டான்.
கழுத்து
கியா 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 கியான்னு கத்துது.
கழுத்து மிதிச்சாடா?
ஆஹா, காலை தூக்கி தலை மேலே போட்டு டைட்டாக வச்சுக்கிட்டான் போல. இது கியா கியா கியான்னு உடம்ப மட்டும் முன்றால என்னடா உதைக்கிறான்னு சொல்லி பார்த்தா அவன் கால் இருக்கு தலை மேலே. நல்லா வளர்க்கிட்டே இல்லையா?
நீ டீ இப்போ
இந்த பிஸ்கெட்டு
வேணாம் வேணாம்.
சூப்பரா. ம் அளவா ரெண்டு சாப்பிட்டா ஒன்றும் பண்ணாது.
ம்.
ஒரு பேக்கெட்டே காலி பண்ணாதான் கஷ்டம்.
காலையிலுக்கே வந்து ஒயிட் ரைஸ் தாங்க. மாவு இருந்துச்சு, பட் வந்து எனக்கு சமைக்கிறதுக்கு டைம் இல்லை. நான் அந்த அன்றைக்கி எந்திரிச்சது வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. ரெண்டு பேர்த்தையுமே கிளப்பி விடணும் அப்படின்றதுனால டிஃபன் எதுவும் ரெடி பண்ண முடியலை. தட்டைப்பயிர் குழம்பு, அது கூட வந்து வெண்டைக்காய் பொரியல் தான் செஞ்சுருந்தேன். அது ரெண்டு பேர்த்துக்குமே போட்டு கொடுத்து சாப்பிட்டுட்டாங்க. அவங்களும் வந்து கிளம்பிட்டுருக்காங்க.
அண்ணா சட்டை நீ ஏன் எடுத்து போடுற? அப்பா கேளு, எதுக்கு எங்கள் அண்ணன் சட்டை எடுத்து போட்டேன்னு கேளு. இல்லை அது உன் சட்டையாடா? அது அப்பா சட்டை தானடா?
ஏண்டா பாப்பா, இது அம்மாவுக்கு பத்துமா? சார் அண்ணாக்கு
அண்ணனுக்கு
அம்மாவுக்கும் பத்தாது, இது அம்மாவுக்கும் பத்தாது.
அந்த அவன் சீப்பை உடச்சு விட்டான். எதை தான் விட்டுருக்கான்னு தெரியல. இப்போ இங்கே பாரு, தண்ணியை சிந்தி விட்டு வீடு எப்படி தான் இருக்குன்னு பாரு.
கிளம்புற அவசரத்தில் வந்து பெட்டை நிமித்தி வைக்கலங்க. சரி அவங்க போனதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து டஸ்ட்டெல்லாம் உதறி விட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் விட்டேன். பாப்பாவுக்கு மட்டும் காலையில் டிஃபன்லாம் ஊட்டி விட்டுட்டு நானும் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் வந்து இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கே வந்திருக்கேன். பாப்பா வந்து மாமா கூட வந்து வண்டியில் ஒரு ரவுண்ட் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தா. சரி அந்த கேப்பில் வந்து நம்மளால மடித்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மடிச்சிட்டு இருந்தேன். அந்த கேப்பில் வந்து என்னையும் சேர்த்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தேன், மடிக்க விடாமல். நாமளும் அவளை டிஸ்டர்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போர்வையும் மடித்து மடித்து அவளை வம்பிழுத்துட்டு இருந்தேன்.
அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வீட்டை எல்லாம் ஃபுல்லாக வந்து கூட்டியெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சிங்க்கில் வந்து பாத்திரம் ஏகப்பட்ட சேர்ந்துருச்சுங்க. காலையில் சமைச்சு முடித்தோம் அப்படின்னம்னாவே நம்ம கிச்சனை பார்க்குறதுக்கு நம்ம கிச்சன் தானா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வரும். ஏன்னா எந்த பாத்திரத்தை எப்படி யூஸ் பண்ணுறோன்னு தெரியாது, நிறைய சேர்த்து வச்சுருவேன் நான்லாம். அதனால் ஒவ்வொன்றா கடைசியில் எடுத்து வச்சு வாஷ் பண்ணுறவங்களும் போதும் போதும்னு ஆயிரும். பாப்பாவை சும்மா விளையாடுறதுக்காக அவளுக்கு வந்து கொஞ்சம் மாதுளம்பழம் தம்பிக்கு உரிச்சு கொடுத்ததுல இருந்துச்சுங்க. அதை கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருப்பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நானும் வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு வேலைக்கு வந்துட்டேன். என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரில. சரி ஏதோ என்ன நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் வந்து இந்த வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
நம்ம அப்போ தாங்க ஒரு ஃபோக்கஸில் வந்து வேலை செய்யணும், டக்குன்னு வந்து வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்போ தான் பிள்ளைங்க வந்து வீம்புக்குனே அழுதுகிட்டே நீ தூக்கு தூக்குன்னு ஓரியாடுவாங்க. நம்ம மகியம்மாவும் ஸ்டில் நான் பாத்திரமெல்லாம் விளக்கி முடிச்சு எல்லாம் எடுத்து வைக்கிற வரைக்கும் என்னை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு வரவே இல்லை. அப்போ அப்படின்னா கண்டிப்பாக வந்து தூங்கியிருப்பா அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் அதை யோசிச்சுட்டே தான் வந்து விளக்கிட்டு இருந்தேன். சரி நம்ம போய் எட்டி பார்த்தா ஒரு வேளை அரைக்குறைய தூக்கத்தில் இருந்தாலும் எந்திரிச்சு வந்துடுவா, இன்றைக்கி கொஞ்சம் நல்லா தூங்கட்டும், அதுக்கப்புறம் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் வந்து இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் நினச்ச மாதிரி மகிழினி நல்லா தூங்கிட்டா. சரி பாப்பாவும் தூங்கிட்டால, நம்ம பின்னாடி டூ வீலர் நிப்பாட்டி இருக்க இடமும் சரிங்க, நம்ம வீடுக்கிட்ட இருக்க அந்த முன்னாடி இருக்க லான்லையும் ஃபுல்லாக டஸ்ட்டு காற்றடிச்சு அடித்து அந்த இலையாக கொண்டு வந்து சேர்த்திருச்சு. இப்போ தான் ஆடி மாதம் வந்து முடிஞ்சிருச்சு, காற்று கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஸோ வந்து இப்போ நீட்டாக கூட்டி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டஸ்ட்டு வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து சேராமல் இருக்கும் அப்படின்றதுக்காண்டி இன்றைக்கி வந்து இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறேன். க்ளீன் பண்ணி விட்டு நானும் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்க ட்ரெஸ் எல்லாத்தையுமே மிஷினை லோட் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி திண்டுக்கல் ஏரியாவுக்கு நல்ல மழைன்னு வந்து நியூஸில் வேறு சொல்லியிருக்காங்க. ட்ரெஸ்லாம் எப்பட்றா போகிறதுன்னு யோசிச்சா, ஆனால் வானம் செம்ம கிளியராக அவ்வளோ ஒரு பிரைட்டாக இருந்துச்சு. இன்றைக்கி என்னமோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர், ரொம்ப அழகாக இருக்க மாதிரியே இருக்குல்ல அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு. ஆஃப்டர்நூனுக்கு சேம் வந்து தட்டைப்பயிர் குழம்பு, சூடாக ஒயிட் ரைஸும், பொரியலுக்கு பார்த்திங்க அப்படின்னா தட்டாம் தட்டாங்காய் அப்படின்னு சொல்லுவோம்லங்க, அந்த பொரியல் தான் பவித்ரா கொண்டு வந்து அவங்க காட்டில் போட்டிருந்ததுனால கொஞ்சம் கொடுத்துருந்தா, அதை தான் அம்மா வந்து பொரியல் பண்ணியிருந்தாங்க. ரித்தின் வந்து ஸ்கூல் விட்டு வே வந்தோன்னு வந்து நானே வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்னமோ அவனாக வந்துட்டான். வந்தோடனே ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அடுத்த ஒரு ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிருவான். இந்த ஒரு ஹேபிட் வந்து தம்பிகிட்ட வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. வந்தோன்னே என்ன வேலையாக இருந்தாலும் ஃபஸ்ட் எடுத்தோன்னு யூனிஃபார்மை மாற்றிடுவான். இப்போ தம்பிக்கு வந்து கொஞ்சம் லெட்டரிங் ஃபார்மில் வந்து ஹோம்ஒர்க்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ வரிசை ஆ வரிசை ஈ வரிசையில் இருக்க சொற்கள் எல்லாமே ஹோம்ஒர்க்கு. ஸோ வந்து சொல்லிகிட்டே எழுதுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன்.
சொல்லிட்டே எழுதுன்னு.
கோ கோ
ஓம் போகிறோம்
அச்சு வாட்டர்
பவித்ராமா வீட்டுக்கா? பால் வாங்கவா?
ம்.
வா போலாம். ஆமாம், நீ வரியா இல்லையா? ஏன்டா இப்படி படுத்துறீங்க? அங்க பாரு அந்த எலி குட்டிய. ஏ எலி எலி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கேன். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.